Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீ எந்த அளவிற்கு வாழ்வில் மிக உயர்ந்த இடத்தை அடைய வேண்டும் என்று விரும்புகின்றாயோ அந்த அளவிற்கு பலரது அர்த்தமற்ற பேச்சுகளையும் கஷ்டங்களையும் நீ கடந்தாக வேண்டும். இதை நீ மறக்க கூடாது. ஏனென்றால் உன்னுடைய இலக்கு உனக்கு பெரிதாக இருக்கும். ஆனால் கேட்கும் சிலர் அதை பார்த்து நகை ஆடுவார்கள். என்னவென்று தெரியுமா? இது ஒரு இலக்கா, இதெல்லாம் ஒரு விஷயமா என்று அவரவர் மனநிலைக்கு ஏற்றவாறு பேசுவார்கள். உன்னை உற்சாகப்படுத்தாமல் மனதை தாழ்த்துவார்கள், சோர்வடைய வைப்பார்கள். மேலும் உன்னுடைய இலக்கு உனக்கு பெரும் இலக்காக இருக்கும். அதை அடைவதற்கு நீ படும் கஷ்டங்கள் பலவாக இருக்கும். இவை அனைத்தையும் நீ கடந்தாக வேண்டும். அந்த அளவிற்கு உன் மனதில் ஒரு உறுதியை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். உனக்கு எது தேவையோ அது நிறைவேண்டிய நேரத்தில் அது நிச்சயமாக நிறைவேறும். நடக்க வேண்டியது நல்லதாக நடக்கும். உனக்கு என்று விதிக்கப்பட்டது அது உனக்குத்தான். அதை யாராலும் மாற்ற முடியாது. அது வேறு யாருக்கும் போகவும் செய்ய விடமாட்டேன். உனக்கென்று இல்லாதது ஒரு பொழுதும் உன்னை சேராது. அதற்கான முயற்சிகள் எவ்வளவு எடுத்தாலும் அது நிறைவேறாது. இது மாற்ற முடியாத ஒரு இயற்கை. நீ எந்த அளவிற்கு நீ எவ்வளவு பணிவாக இருக்கின்றாயோ அந்த அளவிற்கு எல்லா விதத்திலும் உனக்கு நல்லதுதான் நடந்து சேரும். மனதை நீ வெளி விஷயங்களில் திசை திருப்ப விடக்கூடாது. உனக்கு எது முக்கியமோ, உனக்கு எது சந்தோஷமோ, எது சந்தோஷம் தருமோ, உன்னை சுற்றி யார் உறவாக இருக்கிறார்களோ அவர்கள் மீது நீ கவனம் செலுத்து. அதை தாண்டி நீ வெளியே போனால் உன்னை திசை திருப்ப ஆயிரம் விஷயம் நிறைய இருக்கும். நீ நினைத்ததை சாதிக்க விடாமல் தடுக்கும் அந்த விஷயங்களாக இருக்கும். வாழ்க்கையில் உனக்கு கடமையாக அமைந்த வேலைகளை நிறைவேற்றும் வேலையை தவிர நேரத்தை அவசியமற்ற செயல்களில் வீணாக்காதே. உனது குறிக்கோளில் நீ கவனமாக இரு. வெட்டியாக நேரத்தை செலவழித்து விட்டு பின் நேரத்திற்காக காத்திருக்காதே. அது போய்கொண்டே தான் இருக்கும். ஒரு நாளும் யாருக்காகவும் நிற்காது. நீ யாருக்கும் சிறிது அளவு கூட தடையாகவோ தொந்தரவாகவோ இருக்காதே. உன் வேலைகளை எல்லாம் நீயே செய்து கொள். உனக்கான ஆற்றலை, உனக்கான திடத்தை உன் சாயப்பா கொடுத்துள்ளேன். நீ எந்த நிலையில் இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, உனக்கு இன்னும் வாய்ப்பு வந்து கொண்டு தான் இருக்கும். நீ நழுவ விட்ட வாய்ப்புகள் மீண்டும் உன்னை வந்து சேரும். மீண்டும் ஒரு முறை வாய்ப்பை தவற விடாதே. ஏனென்றால் வாய்ப்பு உள்ள போதே நீ நிறைவேற்றி கொண்டால் வாழும் காலத்தில் நீ நிம்மதியாக வாழலாம். உனது வேலையை நீ செய். உன் துணையை நான் கொண்டு வந்து சேர்க்கும் வேலையை நான் செய்கிறேன். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.